உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆர் ஈர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை விட்டான் அவன் நம்மை அழித்துக் காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றித் தீருமே இம்மையே ராம என்றே எழுத்தினால். நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வேடியல் வலியதாக்கும் வேறு எங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீர்பட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதந்தாந்தரம் இருகை வேளத்து ராகவந்தன் கதை திருகை வேளை தருமிசைச் செப்பிட குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பு இகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணரும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமையிழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீர்த்த கடல்வேந்தன் உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூலமந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தைத் தாமே இம்மையே எழுமை நோக்கும் மருந்துமாம் ராமன் என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களிலே தெரிய கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நமைதி. மூன்று அன்னையர்கள் வசிஷ்டர், சுமந்திரர் இவர்கள்லாம் ஒரு ஓடத்தில் ஏறிக்கிறாங்க. மற்றவர்கள் அவரவர்கள் தனித்தனியாக ஓடங்களில். ஏன்னா நான் சொன்ன மாதிரி இவன் படகோட்டி செம்படவ கூட்டத்தினுடைய தலைவன்கிறதுனால நூற்றுக்கணக்கான ஓடங்கள் இவற்றை இருக்குது. ரெண்டு பக்கமும் அவங்க வேலை என்னென்னா இந்த கரையிலேருந்து அக்கறைக்கு மாற்றி மாற்றி போய், வடநாட்டுக்கு போயிருந்தால் தெரியும், மாற்றி மாற்றி ரெண்டு கரைக்கும் போய் அவங்க ஷண்டிங் அடிக்கிறது தான் அவங்க வேலை. உடனே நூற்றுக்கணக்கான ஓடங்களில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஓடத்துலேயும் 10 பேர் ஏறலாம், அநேகமாக 10-20 பேர் ஏறிக்கலாம். அந்த ஓடங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட்கள் ஏறி கொண்டு போகிறார்கள். இந்த மூன்று அன்னையர்களும் சுமந்திரரும் வசிஷ்டரும் ஒரு ஓடத்தில் இருக்காங்க, குகன் ஏறின ஓடத்தில். இது வரைக்கும் பரதன் தான் பரத சத்ருகனர்கள். பரதன் மாத்திரம்தான் அறிமுகம் ஆயிருக்காங்க குகனுக்கு, இல்லையா? இப்போ ஓடத்தில் போகும்போது பேசி கொண்டு போகிறார்கள். இப்போ குகன் வந்து கேட்குறான், கோசலையை பார்த்து கேட்குறான், இந்த தாயார் யார் அப்படின்னு பரதன்ட்ட கேட்குறான். பரதன் ஒவ்வொருத்தரையாக அறிமுகம் பண்ணுறான். இந்த அறிமுகம் வந்து ரொம்ப அருமையான அறிமுகம்.
உடனே கேட்குறா, கோசலையை காட்டி இந்த அம்மா யாரு கொஞ்சம் சொல்றீங்களா அப்படின்னா. சுற்றத்தார் தேவரும் தொழ நின்ற கோசலையை தொழுது நோக்கி கொற்றத்தார் குரிசில் இவர் யாரென்று குகன் வினவ கோக்கல் வைகும் முற்றத்தால் முதல் தேவி பூ உலகம் ஈன்றாளை முன்னின்றாளை பெற்றதால் பெருஞ்செல்வம் யான் பிறந்ததால் துறந்த பெரியாள் என்றான். யார் தெரியுமா குகா? குகன் வந்து முதல்ல அந்த கோசலையை நோக்கி தொழுது, அம்மா இந்த அம்மா யாரு நீங்கள் சொல்லுங்களேன் அப்படிங்கிறார். இப்போ சொல்கிறான், இது யாருன்னு தெரியுமா குஹா? கொற்றத்தார் குரிசில் இவர் யாரென்று குகன் வினவ கோக்கல் வைகும் முற்றத்தால் முதல் தேவி. இந்த உலகத்தில் உள்ள ராஜாக்களெல்லாம் தொழுது வணங்கக்கூடிய தசரதனுடைய முதல் மனைவி இவ. இவ யார் தெரியுமா? ராமனை பெற்ற தாய். முன்னின்றாளை பெற்றதால் பெருஞ்செல்வம் யான் பிறந்து, இப்போ காட்டுக்கு போயிருக்காரு என்னுடைய அண்ணா ராமன், அவனை நான் பிறந்ததுனால இழந்து தவிக்கக்கூடிய உலகத்தாரெல்லாம் தொழக்கூடிய தசரதனுக்கு மனைவியாவாச்சு. இந்த எல்லா மூன்று உலகங்களும் வணங்கக்கூடிய தேவனாகிய ராமனை பெற்றெடுத்து புண்ணியவதி இவ. ஆனால் எந்த வகையில் இவ பாவம் பண்ணியிருக்கா தெரியுமா? நான் பிறந்ததுனால அந்த ராமனை பறி கொடுத்துட்டு இருக்கிற பாவி அப்படின்னு அறிமுகப்படுத்துகிறான். அப்போ உடனே குகன் என்ன பண்ணுறான், உடனே கோசலை கேட்குறா, அது சரிப்பா இவ்வளோ அக்கறையாக கேட்குறாரு, ஒரு படகோட்டி தான் இவன், தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பரதனும் குகனும் பேசினது யாருக்குமே தெரியாது, அவங்க பின்னால் நிற்கிறாங்க. இது யாருப்பா இவ்வளோ அக்கறையாக கேட்குறானே யார் அப்படி குகனை கேட்குறா. இப்போ குகனை சொல்கிறான், இன் துணைவன் ராகவனுக்கும் இலக்குவர்க்கும் இளையவர்க்கும் எனக்கும் மூத்தான்.
ராமன்னு சொன்னான்.
ராமனுக்கு துணைவன் யாருக்குன்னு கேட்டால் லக்ஷ்மணன் இருக்கானே, லக்ஷ்மணன் நான் சத்ருகன் எங்களுக்கு மூத்தவன் அப்படின்னா ராமனுக்கு அடுத்த தம்பி. அதாவது ராமன் வந்து இவளை ஐவரோடு ஏற்றுக்கிட்டாங்கிறத ராமன் ஏற்றுக்கிட்டதை ராமன் சொல்லலை, தெரிஞ்சுக்கோ.
லக்ஷ்மணன்.
இதான் ஒரு பெரிய ஆச்சரியம். அதான் மனசில் ஒற்றுமை இருந்தால் தெரிஞ்சிடும். ராமன் வந்து தம்பியா குகனை ஏற்றுக்கிட்டது பரதனுக்கு தெரியாது. ஆனால் மன ஒற்றுமை இருந்தால் ஒருத்தருடைய எண்ணம் ஒன்றுமா இருக்கும். அதுக்கு தான் வேவ் லென்த்தும்பாங்க இங்கிலீஷில். என்னோட வேவ் லென்த்தோடு ஒத்து போகுதும்பாங்க. ஒரே எண்ணம் இருந்ததுன்னா அவனுடைய எண்ணம் நமக்கு தெரிஞ்சிடும். அதான் நான் அப்போவே நினச்சேன்போம். சில பேர் நம்ம சொல்லும்போது அப்போவே நான் நினச்சேன் அப்படிம்போம். ஏன்னா அது சில இயற்கையுடைய நீதி. இது சில பேர் மனசு ஒத்து போனதுன்னா எண்ணங்கள் ஒன்றா இருக்கும். இப்போ பரதன் அறிமுகப்படுத்தும் போது சொல்கிறான், இன் துணைவன் ராகவனுக்கும் இலக்குவர்க்கும் எனக்கும் மூத்தான். அப்போ ராம அடுத்த தம்பியாக ஏற்றுன்ட்டான்னு அர்த்தம். அடுத்தது குன்றணைய குன்றனைய நெடுந்தோளான் குகன் என்பான். இவன் எப்படி பண்ணான்னா, இவனுடைய தோள் வந்து குன்று மாதிரி உயர்ந்த தோள் உள்ளவன். குன்றனே நெடுந்தோளான் குகன் என்பான் இந்நின்ற குரிசல் என்றான். இங்கே இருக்கக்கூடிய தோழர்களுக்கெல்லாம், இங்கே இருக்கக்கூடிய பழைய குகனுடைய வேடவர்களுக்கெல்லாம் இவன் தலைவன் அப்படின்னு அறிமுகப்படுத்துகிறான். உடனே அடுத்தாப்புல சுமித்திரையை, ஏன்னா 3 பேரும் ஒன்றா தானே இருக்காங்க, அடுத்தாப்புல உடனே சுமித்திரையை அறிமுகப்படுத்துகிறான். சுமித்திரையை சொல்லும்போது அறந்தானே என்கின்ற அயல் நின்றால் தன்னை நோக்கி ஐய அன்பின் நிறைந்தாலே உரை என்றான். நெறி திரம்பா தன் மொய்யை நிற்பதாக்கி இறந்தான் தன் இளந்தேவி அவர்க்கும் தொழுகுலமாம் ராமன் பின்பு பிறந்தானும் உளன் என்ன பெரியாதான் தன்னை பிறந்த பெரியாள். பக்கத்தில் இருக்கிற சுமித்திரையாகி இந்த அம்மா யார் அப்படின்னு வணங்கி கேட்குறான் குகன். ஆனால் அடுத்தடுத்தாப்புல 3 பேரும் உட்காந்துருக்காங்க, சுமித்திரை, கைகேயி, கோசலை. கோசலைக்கு அடுத்தாப்புல சுமித்திரையை நோக்கி இந்த அம்மா யார் அப்படின்னு கேட்குறான். அப்போ சொல்கிறான், அறந்தானே என்கின்ற அயல் நின்றாள். தர்மத்தினுடைய உருவம் யாருன்னா இவ தான் சுமித்திரை, லக்ஷ்மணனுடைய சத்ருகனுடைய அம்மா. அறந்தானே என்கின்ற அயல் நின்றால் தன்னை நோக்கி அன்பின் நிறைந்தாலே உரை என்ன நெறி நிரம்பா தன்மையை நிற்பதாக்கி இறந்தான் தன் இளந்தேவி யாவர்க்கும் இளையவள். பார்த்து ரொம்ப தர்மத்தினுடைய சொரூபம் மாதிரி தெரிகிறாங்களே, இவ நல்லா யோசிக்கணும். எல்லாரும் விதவ கோலத்தில் இருக்காங்க இல்லையா, கைகேயி சுமித்திர கோசல எல்லாரும். ஆனாலும் அந்த தேஜஸ் வந்து அவங்க மூஞ்சில் அப்படி இருக்குது. அவங்க கோலம் வந்து அழகான கோலம் இல்லை. பின்னால் சொல்லும்போது சொல்லுவான், பகல் படரிலா படைத்தானே பகல் வந்த படிவம் போல், பகலில் வந்து சந்திரன் மாதிரி இருந்தாலாம். சந்திரன் அழகு, ஆனால் பகலில் வந்தால் எப்படி இருக்கும் அந்த சந்திரன்? அது மாதிரி இவளை வந்து நெற்றியில யாருமே திலகம் இல்லாமல் எல்லாம் விதவை கோலத்தில் இருக்காங்க 3 பேரும். விட்டுடு. இப்போ சுமந்திரையை நோக்கி இந்த அம்மா யாரு, தர்மத்தினுடைய சொரூபமாக தெரிகிறாங்களே, சாந்த ஸ்வரூபமாக இருக்காளே. ஏன்னா கோசலைக்கும் கைகேயிக்கும் இல்லாத பெருமை சுமித்திரைக்கு உண்டு. ஏன்னா அவட்ட சாந்தம் இருக்கும் அவட்ட. இன்னைக்கு ராமாயணம் பூரா பார்த்தோன்னா கோசலை கோவப்பட்ட காட்சி உண்டு. அவள் உயர்ந்த குணம் உள்ளவ கூட அவ கூட கோவப்பட்டிருக்கா. பிள்ளைக்கு காட்டுக்கு போச்சுன உடனே கோபமாக பரதனை திட்டியிருக்கா. கைகேயி கேட்கவே வேண்டாம், திறமை இருக்கிற அளவுக்கு கோபமும் உண்டு அவளுக்கு. ஆனால் கோசலை எந்த இடத்துலையும் கோபமாவோ யாரையும் தூசிச்சோ சொல்லவே இல்லை. கைகேயை பற்றி திட்டி கூட சொல்லலை சுமித்திரை. அதனால அந்த சுமித்திரை வந்து முகத்தில் சாந்தம் குடின்றதுனால அவளை எல்லாரும் உயர்வாக சொல்லுவாங்க. ராமாயணத்தில் கம்பன் சுமித்திரை பேசக்கூடிய இடமே ஒரு இடம் ரெண்டு இடம் தான், சத்ருகன் பேசுகிற இடமும் ரெண்டே ரெண்டு இடம் தான்.
அப்போ இறந்தான் தன் இளந்தேவி யாவர்க்கும் தொழு குலமாம் ராமன் பின்பு பிறந்தாலும் உளன். ராமன் பிறந்தப்பவே கூடவே ஒருத்தன் பிறந்தான்னு சொல்லணும்னா லக்ஷ்மணனை தான் சொல்லுவாங்க. ராம லக்ஷ்மணன் மாதிரி தான்பா. ராமன் மேலே பரதன் சத்ருகனன் ரெண்டு பேருக்கும் அன்பு இருந்தால் கூட இன்றைக்கும் உலகம் சொல்லும்போது எப்படி ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ஒத்துமையாக இருந்தாலும் ராமனும் லக்ஷ்மணனும் மாதிரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என்ன பிரியாமல் இருந்தவன் அவனை சொல்லும்போது பிறந்தாலும் உளன் என்னும் பிரியாதான் தனை பயந்த பெரியாள். நீ பார்த்தியே குகன் குஹா, ராமனை அணுக்கணமும் பிரியாமல் நீ அன்னைக்கு சொன்னியே, அந்த படத்தின் இம்மைப்பிளன் நயனன்னு ரெண்டு பேரும் தூங்கி கொண்டு இருக்கும்போது கண்ணை எமைக்காமல் காவல் காத்துட்டு வந்தான்னு பிரியாமல் இருந்தான்னு ஒருத்தனை சொன்னிய லக்ஷ்மணன், அவனை பெற்ற தாய் புண்ணியவதி இவ தான் அப்படின்னா. இப்போ அடுத்தாப்புல குகன் அடுத்தாப்புல கைகேயி இருக்கா. கைகேயை பார்த்து இந்த தாயார் யார் அப்படின்னு வணங்கி கேட்குறான். இப்போ சொல்கிறான், இப்போ இதுதான் ஒரு சிக்கலான இடம். தன்னுடைய தாயை அறிமுகப்படுத்தணும். இவங்க ரெண்டு பேரும் உயர்வாக சொல்லிவிட்டான் பரதன். ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் பெருமை இருக்குது. இவளை உயர்வாகவும் சொல்ல முடியாது, அதே நேரத்தில் என்னுடைய தாயின்னு அறிமுகப்படுத்தணும், தாய் இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ அழகாக சொல்கிறான், கடுமயானத்திரை தன் துணை போக தோன்ற துயர்கடலில் ஏக கடுமையார் கானகத்துள் கருணையார் கரியாக கலக்கால் மாயன் நெடுமையால் அன்றளந்த உலகமெல்லாம் தன் மனத்தை நினைந்து செய்யும் கொடுமையால் அலைந்தாளை இவரென குகன் கோரும். கைகையை பார்த்து கேட்குறான். உடனே பரதன் சொல்கிறான், படரெல்லாம் படைத்தாளை பழி வளர்க்கும் செவிலியை தன் பாழ்த்த பாவி குடரிலே நெடுங்காலம் கிடந்தேற்கும் உயிர் பார குறைந்து தேய உடலெல்லாம் உயிரில்லா எனத் தோன்றும் உலகத்தே நஞ்சு ஒருத்தி என்றே இடரிலா முகத்தாலை அறிந்திலையேல் இன்னின்றால் என ஈன்றாள். ஒரு அறிமுகம் பாருங்க, தன்னுடைய தாயினை அறிமுகம் பண்ணணும். படரெல்லாம் படைத்தாலை பழி வளர்க்கும் செவிலியை. உலகத்தில் துன்பம் ஒருத்தன் அதிகபட்சம் யாரு கொடுக்க முடியும்னு ஒருத்தர் அளவிட்டா கையை தான் சொல்லுவான். அதுவும் யாருக்கு? இவ வளர்த்த செவிலி தாய், ராமனுக்கு செவிலி தாய் தான். தான் வளர்த்த பிள்ளைக்கே கெடுதல் பண்ண மனசு வந்தக்கூடிய ஒரு பாவி யாருன்னா இவ தான். செவிலியை தன் பாழ்த்த பாவி குடரிலே நெடுங்காலம் இடந்தேற்கும். இவ வயிற்றுக்குள்ளதான் நான் ரொம்ப நாள் இருந்தேன்.
உயிர் பாரம் குறைந்து தேய. இப்போ இவன் என்ன பண்ணான்னு கேட்டால் ரெண்டு காரியம் பண்ணான். என்ன பண்ணான்? ஒன்று, தன்னுடைய தான் வளர்த்த பிள்ளை, தான் பிரியமாக வளர்த்து ஊட்டி வளர்த்த பிள்ளைக்கே கெடுதல் பண்ணான். ரெண்டாவது, தன்னுடைய திருமங்கல்யத்தை அறுத்தெறிய தான் விதவியாகிறதுக்கு தானே காரணமாயிருந்தான். உடலெல்லாம் உயிராக என தோன்றும் உலகத்தே ஒருத்தி, தன்னுடைய கணவனை இறப்பதற்கு காரணமாக யார் இருந்தா? அப்படிப்பட்ட இவளை இவ்வளவும் தொலைச்சால இவ மூஞ்சியை பாருங்க, கொஞ்சமாவது ஒரு கவலைப்படுறாளா? அந்த கவலையே இல்லாமல் கல் மனத்தோடு இருக்காளே. இடரிலா முகத்தாலை அறிந்திலேன், பார்த்தா தெரியலையா உனக்கு? இவங்க ரெண்டு பேருக்கும் அறிமுகப்படுத்தும் போது சொல்லிட்டான், பாரு, இவளுடைய வயிற்றுல தான் நான் மகா பாவியாகி நான் பிறந்தேன். என்னை பெற்றதுனால, நான் இவன் வயிற்றுல பிறந்ததுனால என்ன ஆயிடுத்து, என்னுடைய அண்ணன் காட்டுக்கு போயிட்டான், என்னுடைய தகப்பனார் உயிரை விட்டார். இது ரெண்டுக்கும் காரணம் யாருன்னு கேட்டால் இந்த பாவி இவன் வயிற்றுல ரொம்ப நாளாக இருந்ததுனால தான் அப்படின்னு அறிமுகப்படுத்துகிறான். இப்போ குகனுக்கோ இவன் மேலே இன்னும் மரியாதை உண்டாருது. விழுந்து கும்பிட்டானா அவளை. பரதனுக்கு ஆச்சரியம்.
ஆனா அந்த ராமன்
ஏன்னா லட்சுமணனை இவளை கோசலையையும் சுமித்திரையும் அறிமுகப்படுத்தினா வெறும வணக்கம் போட்டான். கைகேயி இவன் அறிமுகப்படுத்துற எப்படி அறிமுகப்படுத்துறான்? கெட்டதும் அறிமுகப்படுத்துறான், நல்ல அறிமுகம் கிடையாது கைகேயியை. உடனே படகுல இருந்தவன் அவளுடைய காலில் விழுந்து வணங்கினானான். ஏன்னு கேட்டால், ஏன்னா அவனுக்கு அவ கைகேயி மனசு வச்சு இது பண்ணதுனால தான் ராமனுடைய அறிமுகம் இவனுக்கு கிடைச்சிது.
ராமன் சந்திக்கிறதுக்கு தானே கிடைச்சது.
இல்லாட்டி அவன் பாட்டு காட்டில் இருப்பான், இவன் போய் ராஜாவாக போய் பார்க்க முடியாது. அப்போ ராகவனுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய இது ஏற்படுத்துறதுக்கு தான் கெட்ட பேரை ஏற்படுத்திட்டு அது பண்ணான். இன்னொன்று, ஞானிகளுக்கு தான் சில சூட்சுமம் தெரியும். எந்த ஜென்மம் எப்படி பிறக்கிறாங்க, எந்த ஜாதியில் பிறக்கிறாங்க, எப்படி வாழ்கிறாங்கங்கிறது கணக்கு இல்லை. ஞானம்ங்கிறது யாருக்கும் ஏற்படும், பிராமணனுக்கு தான் ஏற்படுங்கிறது இல்லை. சாதாரண இவனுக்கு கூட ஞானம் இது ஏற்படும். குகன் வந்து ஒரு ஞானி. அதனால தான் ராமனையும் லக்ஷ்மணனையும் தீவிரமாக உபசரித்து அந்த இரக்கமான குணம், உடம்பு பார்க்குறதுக்கு இதாக இருக்குது, பார்க்குறதுக்கு உடல் வந்து அசிங்கமாக இருக்குது, மற்றதெல்லாம் இருந்தால் கூட அவனுடைய மனசுக்குள்ளே ஞானம் இருக்குது. அதனால தான் ராமனோட தம்பியாக ஏற்றுக்கிட்டான். அப்படிப்பட்ட
இருக்கட்டும்.
அந்த குகன் வந்து அந்த குகன் வந்து என்ன பண்ணுறான்னா, ஞானம் இருக்கிறதுனால அவனால் உணர முடிஞ்சது ராமன் தெய்வம்னு. உணர்ந்ததோடு இல்லாமல் கைகேயியை பார்த்து விழுந்து வணங்குறான் அந்த ஓடத்திலேயே. இவள் ராமனுடைய அவதார நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு தான் பழியத்துண்டவன்னு தெரிஞ்சுட்டான். இப்போ எல்லாரும் மற்ற சுமந்திரர் வசிஷ்டர்லாம் ஏற்கனவே ஓரளவு தெரியும். அதனால் ஏன்னா உருவத்தை பார்த்தாவே தெரியும். சுமந்திரர் வசிஷ்டர்லாம் இருக்கிற கோலத்தை பார்த்த உடனே அறிமுகம் பண்ண வேண்டாம். அதனால் போய் சித்திரகூடத்தினுடைய அக்கறையில் இறங்குறாங்க. இறங்கின உடனே குகன் எல்லாரையும் அழைச்சிட்டு போகிறான், வாங்க போவோன்னு. இப்போ பரதன் இப்போ நல்லா யோசிங்க, ராமன் தங்கி இருக்கிறது அந்த அக்கறையிலேருந்து ரொம்ப தள்ளி ஒரு இடத்துல பர்ணசாலை அமைச்சு இருக்கான் இல்லையா? லக்ஷ்மணன் வந்து பர்ணசாலை அமைச்சு கொடுத்துருக்கான். பர்ணசாலை அமைக்கும் போது ராமன் சொன்னான்னு சொன்னேன் ஏற்கனவே, எங்கு கற்றாய் இந்த கலையை ராமா கிருஷ்ண லக்ஷ்மணா, நானும் நீயும் ஒன்றா தான் படித்தோம் வசிஷ்டருடைய ஆசிரமத்தில், நாம் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தோம். எப்படி நீ ஒரு பர்ணசாலை அமைக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய காட்டு மரங்களை வச்சு ஒரு குடிசை போட்டு நாங்கள் தங்குறதுக்கு ஏற்பாடு, ஏன்னா அங்கே வந்து சிருங்கி பேரத்தில் குடிசையெல்லாம் அமைக்கலை, ஒரு கல் மேலே தான் படுத்திருந்தார் ராமன். அந்த பின்னால் காட்டுவான், எங்கே இருந்தான்னு கேட்கும்போது அறிமுகப்படுத்தும் போது பரதனுக்கு காட்டுவான் குகன், இந்த இந்த சின்ன மலை பாறை மேலே தான் அவனும் அழகியும் அவளும் துஞ்ச இடையறாது உள்ள சுற்றிட்டு என்ன லக்ஷ்மணனுக்கு அவளுக்கு தான். இப்போ இங்கே தங்கி ஆகணும் கொஞ்ச நாளைக்கு. அதனால் என்ன பண்ணுறான் லக்ஷ்மணன் இறங்கினோன்னா ராமன் சொல்கிறான், என்னப்பா இங்கே கொஞ்ச நாள் தங்கிட்டு போகணும், இங்கே ரிஷிகள்லாம் நிறைய பேர் வருவாங்க, பரத்வாஜர்லாம் வராரு, ரிஷிகள்லாம் வராங்க, அதனால் நம்ம கொஞ்சம் சின்ன பர்ணசாலை மாதிரி போடணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னா, கவலைப்படாதுன்னா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அங்கே இருக்கிற மரங்கள்லாம் வளைச்சி கிளச்சி அங்கே மரங்கள்லாம் வெட்டி பந்தல் போட்டு ஒரு சின்ன குடிசை அமைச்சிடறான். அது பார்த்த உடனே ராமனுக்கு ரொம்ப ஆச்சரியம். என்ன லக்ஷ்மணா எங்கே கற்றுண்ட இந்த விஷயத்தை, எனக்கு கூட தானே இருந்தேன், எப்படி உனக்கு வந்தது அப்படின்னா லக்ஷ்மணன் அதை கேர் பண்ணிக்கவே இல்லை. இது என்னன்னு கேட்டால் ஒரு அன்பு இருந்ததுன்னா சில நேரங்களில் கை தொழில் தானாக வரும். சில பேருக்கு அப்படி இயற்கை, அவங்க எதுவும் கற்றுக்கவே வேண்டாம், அவங்களுக்கு ஆனால் இடத்துக்கு தகுந்த மாதிரி வேலை பார்ப்பாங்க. இப்போ இறங்கின உடனே அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போகணும். குகனுக்கு தெரியாது அவங்க இருக்கிற இடம். அந்த கக்கரையில் இறக்கி விட்டான், அதோட சரி, அவங்களா போய் தான் காட்டுக்குள்ளே போய் இது பண்ணாங்க. அந்த இடத்துக்கு போகிறதுக்காக வாங்கோன்னு கூட்டுன்னு போவோம், இதுக்கு இங்கே தான் இறக்கி விட்டேன், இங்கே தான் இருப்பாங்க பக்கத்தில், வாங்க போவோம்னு கூப்பிட்டு போகிறான். படையெல்லாம் இறங்கியாச்சு. இப்போ குகன் என்ன பண்ணான்னா பக்கத்தில் இருக்கிற சின்ன ஒரு கல் மேலே ஏறி நின்று லக்ஷ்மணன் பார்க்குறான். பெரிய படை வருது. எப்படி குகன் வந்து கொஞ்சம் ஓரளவு அவனும் ராமன் மேலே அன்புனால முதல்ல சந்தேகப்பட்டான் பரதனை. என்ன பட்டான், ஆறு கடந்து ஆழ நெடுந்திரை ஆறு கடந்து இவர் போவாரோ, என்ன இப்படி பரதன் வந்து இவ்வளோ பெரிய படம் வருது, இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லையே, இவ்வளோ பெரிய படம். அப்போ ராமனை கொல்றதுக்காக பரதன் தான் வந்திருக்கான் போல இருக்கு, பெரிய தேரெல்லாம் வந்திருக்கு, நிறைய கூட்டமாக வந்திருக்கு. அப்போ இவங்களை விட மாட்டேனா, எல்லாரும் படைகளை நோக்கி இவன் சொல்கிறான், எல்லாரும் தயாராக இருங்க, பரதன் தான் வந்திருக்கான்னு நினைக்கிறேன், அயோத்தி நகரத்துல தான் வந்திருக்கு அந்த பக்கத்துல இருந்து, அதனால தயாராக இருங்கங்கிறான். இப்போ லக்ஷ்மணனுக்கு அதே எண்ணம் வருது. அவன் மேலே ஏறிட்டு பார்க்குறான், ஒரு பெரிய படம் வருது. உடனே லக்ஷ்மணன் ஓடி போய், லக்ஷ்மணன் குதித்தனன் எழுந்தனன் இளையவன் ஏவினான் ஏறினான் நிலம் தொடுசுயர் தனையதோர் நெடிய குன்றின் மேல் செழுந்திரை பறவையை சிறுமை செய்தயான் கருத்துளை வரிசிலை கடலை நோக்கினான். ஒரு பெரிய கடல் மாதிரி படம் வந்துக்கிட்டு இருக்கு. அதை சின்ன ஒரு கல் மேலே பக்கத்தில் இருக்கிற ஒரு உயரமான ஒரு, என்ன மலையடிவாரம் தானே, காடு மலை தானே, ஒரு உயரமாக இருந்து பார்க்குறான். குதித்தனன் பாரிடை குவோடு நீரழ குதித்தனன் ராமனை விரவின் எய்தினான் மதித்திலன் பரதன் நின்மேல் வந்தான் மதில் பதிப்பெரும் சேனையில் பரப்பினான். அங்கே உயரத்தில் ஒரு மரத்துலேயோ அல்லது ஒரு மலை மேலேயோ நின்று பார்க்குறான். பெரிய படையான வரான். பரதன் இன்னும் தூரத்தில் தான் இருக்கான். பரதன் வரான், ஒரு தூரத்தில் பரதன் மாதிரி தெரியுது. தெரிஞ்சவொடனே மரத்தில் இருந்தோ அந்த மலையில இருந்தோ டமால்னு குதிக்கிறான். கோபத்தோட ஒரு குதி குதிக்கிறான். குதிச்சுட்டு, அண்ணா பாத்தியா பரதன், நீ அங்கே ஆட்சியை விட்டு கைகேயி விரட்டினா அம்மாவுக்கு புள்ள எப்படி இருப்பான், தப்பாம எங்கே நம்ம உயிரோடு இருந்தோன்னா மறுபடியும் திரும்ப வந்து ஆட்சியை கைப்பற்றுவோன்னு. ஏன்னா அரசாட்சினா அண்ணன் என்ன தம்பி என்ன, அதனால இங்கே நம்ம உயிரோடு இருந்தால் திரும்பி வந்துடுவோம், 14 வருஷத்தில் கொல்றதுக்காக பெரிய படையை திருடின்னு வரான். இந்த சந்தேகம் நியாயமானது தானே. ஏன்னா பரதன் தனியாக வந்திருந்தான்னா தோணாது. ஆனால் பரதனுடைய எண்ணம் என்ன, நாம் மாத்திரம் சொன்னோன்னா நம்முடைய அண்ணன் தட்டிடுவான், அதனால் கைகேயியை மன்னிப்பு கேட்க சொல்லுவோம், கோசலை தாய் சொல்லை தட்டாதவன் ராமன், கோசல சுமுத்திரையை கூப்பிட்டுக்குவோம். இவங்கெல்லாம் சொன்னால் கேட்காட்டி வசிஷ்டர் குலகுரு அவர் சொன்னால் கேட்பான். அவரெல்லாம் சொல்லி கேட்காட்டாலும் இந்த ஜனங்களுடைய கண்ணீரை பார்த்தான்னா ராமன் மனசு இறங்குவான். இந்த எண்ணத்தை தான் பரதன் கூட்டின்னு போகிறான். எல்லாரும் வாங்கோ. ஏன்னா இவன் எவ்வளவு கஷ்டம், ராமனை பிரிஞ்சு எவ்வளோ கஷ்டப்படுறானோ அதே கஷ்டம் எல்லாருக்கும் இருக்குது. அதனால தானே எல்லாரும் சேர்ந்தாங்க, நீ இந்த உலகம் உள்ள மட்டும் பரதா உன்னுடைய புகழ் ஓயாது, ஏன்னா உனக்கு கிடைச்ச பதவியை நீ வேண்டான்னு சொன்னேன்னு பாராட்டுறாங்களா இல்லையா, அப்போ எல்லாரும் போவோம் அப்படின்னு எல்லாரும் வந்துட்டாங்க. இப்போ இதனால் இந்த கோலத்தில் பார்த்த உடனே கோபம் வந்து, அண்ணா பாரு வந்துட்டான்னு இவன். ஏற்கனவே லக்ஷ்மணனுக்கு உள்ள சுபாவம்னா ராமனை ஒரு எறும்பு கடிச்சா கூட தாங்க மாட்டான்.
அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, தனக்கே முன்னே ஆதிசேஷன் தான் லக்ஷ்மணனா பிறந்திருக்கார், அது ஒரு பிறவி பந்தம் ஒன்று. இன்னொன்று, தாயார் வேற சொல்லி கொடுத்துட்டா, நீ இவனுக்கு தம்பிங்கிற முறையில் போகாத, என்ன தம்பிங்கிற உறவு கொண்டாடினேன்னா ஏற்கனவே ஒரு தம்பியினால தான் ராஜ்யத்தை இழந்துட்டு போகிறான், தம்பிங்கிற உறவு முறையை கொண்டாடினேன்னா ராமனுக்கு உன் மேலே கோபம் ஏற்பட்டாலும் ஏற்படும், வெறுப்பு ஏற்பட்டாலும் ஏற்படும். அதனால நீ ஒரு வேலைக்காரனாக போ, 14 வருஷம் நீ ஒரு வேலைக்காரனாக தான் இருக்கணும், தம்பின்னு நினச்சி எதுவும் பேசக்கூடாது. தம்பிங்கிற உரிமை கொண்டாடாமல் ஒரு வேலைக்காரன் எப்படி சொன்ன வேலையை செய்வானோ அது மாதிரி ராமனுக்கு உகந்த காரியங்களை நீ செய்யணும்னு சொல்லித்தான். அது மாத்திரம் இல்லை, இன்னொன்று சொல்கிறான், ராமனுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்து அவன் உயிரை உடர வேண்டியது இருந்ததுன்னா நீ முன்னால் செத்து தான் எனக்கு தகவல் வரணும். எந்த தாயாவது சொல்லுவாளா? ராமனுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்து அவன் உயிர் இறந்தான்ங்கிற செய்தி எனக்கு வரும்போது இந்த 14 வருஷம், ஏன்னா அவன் காட்டில் போகிறான், புலி சிங்கம் எத்தனையோ வரும். அப்போ அவனுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்ததுன்னா அவனுக்கு முன்னால் நீ சாகணும், இது பின்னால் வரும். இந்திரஜித் வந்து நாகபாணத்தை விடுவான், ராமனை நோக்கி தான் விடுவான். லக்ஷ்மணன் முன்னால் போய் அதை நெஞ்சில் வாங்கிட்டு செத்து போவான். அப்போ தாய் சொல்லை காப்பாற்றுறதுல ராமனை விட லக்ஷ்மணன் முன்னால் நின்றுருக்கான். ஆனால் ராமன் சொல்லி அழுவான். இப்போ உடனே ராமன்ட்ட இப்படி பதறிட்டு வந்து சொல்கிறான், அண்ணா இப்படி ஆயிடுத்து இப்படி ஆயிடுத்துன்னு. அப்போ ராமன் வந்து சாந்த ஸ்வரூபியா இல்லையா, அப்படியே லக்ஷ்மணன் அமர்த்துறான். போரு போரு போரு, அவசரப்படாத. இலக்குவா உலகமோர் ஏழும் ஏழும் நீ கலக்குவன் என்பது கருதினால் அது விளக்குவது அரிது, அது விளம்பல் இவன் வேண்டுமோ புலக்குறை தொரு பொருள் புகழ கேட்டியான். லக்ஷ்மணா, உனக்கு கோபம் வந்ததுன்னா 7 உலகமும் எதிர்த்துனாலும் நீ பொறுக்க மாட்ட, உன்னை சமாதானப்படுத்துறது கஷ்டம், அது எனக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது ஒரு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் உனக்கு கோபம் வர்றது இயற்கை தான், இருந்தாலும் கொஞ்சம் போரு, அப்போ கொஞ்சம் அவசரப்படாத. உடனே இவன் வில்ல எடுத்துட்டு அந்த படையை நோக்கி விட ஆரம்பிச்சு விட்டான். ஆனால் அண்ணன்ட்ட உத்தரவு வாங்கிக்கணும்ல, அதனால் அண்ணா பாரு லட்சுமணன் படையோடு வந்துட்டான், அந்த படையை இங்கே கிட்டத்தட்ட வந்துட்டான், இப்போ படகுலேருந்து இறங்கி இங்கே வந்துட்டு இருக்கான், இவங்க வந்துட்டாங்கன்னா நம்ம மேலே போர் தொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க, இந்தோ நான் இப்போவே அவங்கள என்ன பண்ணுறேன் பாருண்ணா. உடனே அந்த வில்லை பிடிச்சி, லட்சுமணா உனக்கு கோபம் வந்ததுன்னா 7 உலகம் வந்தாலும் நீ அழிச்சிடுவேன் எனக்கு தெரியும். ஏன்னா அப்படி சொன்னால் தான் அடங்குவான். ஒரு கோபக்காரனை புகழ்ந்தாச்சுன்னா அடங்கிடுவான். உன்னை மாதிரி உண்டான்னு சொல்லியாச்சுன்னா அவனுடைய கோபம் குறைஞ்சிடும். அவனை சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கோபக்காரனை இன்னும் உசுப்பேற்றி விடுவாங்க. அவனுக்கு எதிர்மறையாக பேசினா கோபம் ஜாஸ்தியாகும். கோபக்காரன்ட்ட என்ன உன்னை பற்றி தான் தெரியும்ல, நீ செஞ்சிருவில்ல அப்படின்னா உடனே சரி அப்போ நம்ம கருத்தை ஒத்துக்கிட்டான்னு அர்த்தம். சரி ராமனும் நம்ம கருத்தை ஒத்துட்டான் போல இருக்கு, அப்போ நம்மளை வில் அம்பை விட சொல்லுவான்னு நினச்சிட்டு இருக்கான். அப்போ சொல்கிறான், நீ பாரு அப்ப தொழுதுயர் கையினன் துவண்ட மேனியன் அழுத கண்ணியின் அவலம் ஈதன எழுதிய படுவம் எய்த்திருந்தனன் முழுதுணர் சிந்தையை முடிய நோக்கினான். இரு இரண்டு வர்றவன் யாருன்னு அப்படி பார்க்குறான். பரதன் இறங்கி கொஞ்சம் தூரத்தில் லக்ஷ்மணன் இவங்க கிட்டத்தட்ட நடந்து வந்துட்டான். கிட்டத்தட்ட வரும்போது பார்க்கும்போது தூரத்துலேருந்து தெரிகிறான். இவன் எப்படி இருக்கான்னா, பரதன் வந்து தொழுது உயர் கையினன், கையை தூக்கிண்டு துயரத்தோடு இவன் மூஞ்சியை பார்த்தா சண்டைக்கு வர்ற மாதிரி தெரியல. கையை உயர கூப்பிட்டு ராமா ராமா ராமான்ட்டு கையை உயர தூக்கிட்டு அழுத கண்ணோட இருக்கான்.
Ragini from Sound Labs.